ஒன்பதின் ரகசியம். 9 என்பது பார்த்தீங்கன்னா நவ துவாரங்கள், நவ தானியங்கள், நவரத்னங்கள். நவம் என்றால் 9. 9 அனைத்தும் அடக்கம் உள்ளது. 27 நட்சத்திரங்கள் 9. இந்த உலகமே 360 டிகிரியில் சுழன்று கொண்டிருக்குது. அதுவும் கூட்டினா 360 9. ஸோ 4 கோணங்கள். ஒரு கோணங்கள் பார்த்தீங்கன்னா 90 டிகிரி, அதுவும் 9. அனைத்தும் 9க்குள் அடக்கம். இந்த 9இல் செவ்வாய் என்ற பலம் வாய்ந்த கிரகம், காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேசத்தின் அதிபதி செவ்வாய். அவருடைய நண்பர் 9. அவர் 10ஆம் இடமான உலகத்து தொழில், ஜீவனம், செல்வம் எல்லாத்தையும் வாரி வழங்கக்கூடிய செவ்வாய் உச்சம் பெற்ற இடம். அந்த உச்சம் பெற்ற செவ்வாய் ஒருவர் மட்டுமே ஒரு மனிதனுக்கு பலம் வாய்ந்த உடல் தேஜஸ், அந்த செல்வம், செழிப்பு, ஆரோக்கியம் அனைத்தையும் வழங்கக்கூடியது செவ்வாய். அவர் 9. 9 எதை கூட்டினாலும் 9 வரும். ஸோ அவருக்கு பொறுத்த வரைக்கும் எல்லாமே 1 தான். 1 + 9 கூட்டினா 10, 5 + 9 கூட்டினா 14. எந்த நம்பர் 9 கூட இணையுதோ அதே நம்பர் திருப்பி வரும். ஸோ 9க்கு வந்து ஆற்றலை அதிகப்படுத்தக்கூடிய மாபெரும் வல்லமை பெற்றது. அதே மாதிரி ரத்தம் பார்த்தீங்கன்னா ரத்தம் சிகப்பு. அந்த சிகப்புக்கு காரணம் 9. 9 என்பது செவ்வாய். அந்த செவ்வாய் வந்து நம்மளுடைய பூமி. இந்த பூமிக்கு இன்னொரு பேர் வந்து அங்காரகன், பூமிக்காரகன். செவ்வாயின்றி வருவாய் இல்லை. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கதியாய் கருவாய் கதியாய் விதியாய் அருள்வாய் குகனே அப்படின்னு முருகப்பெருமான் என்ற செவ்வாய் அங்காரகனை மீன ராசியில் அவதரித்த அருணகிரிநாதர் புகழ்ந்து பாடியிருக்கார். முருகனுக்கு 9க்கும் அப்படி என்ன விசேஷம் என்றால் எதிரிகளை வீழ்த்தக்கூடிய மாபெரும் வல்லமை பெற்றவர் செவ்வாய். ஸோ இன்றைய நாள் சிறப்பான நாளாக அமைந்து 9/4/2024, 9 4 13, 13 21. இது பார்த்தீங்கன்னா 21 பார்த்தீங்கன்னா 3 வரும். 9 3, அதை கூட்டினா மறுபடியும் 3 வருது. ஸோ 3 6 9 என்ற தத்துவத்தில் உலகம் வந்து 3 6 9 அப்படிங்கிறத ஒரு மாபெரும் வல்லமை பெற்றது. இதை பயன்படுத்த அறிந்தவர்கள் தங்களுடைய ஜாதகத்தை 9 ஆன செவ்வாய் எங்கே இருக்கார் என்பதை பொறுத்து உங்களுக்கு பூமியில் எவ்வளவு நிலப்பரப்பு உங்களுக்கு உண்டு என்பது உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் பலம் இருந்தால் செல்வ செழிப்பும், தோட்டம், துறவு, தோப்பு, பூமி, வாடகை பணம் எல்லாமே கிடைக்கிறதுக்கு 9 வழிவகை செய்கிறது. ஸோ யாரெல்லாம் வந்து செவ்வாய் பலம் குறைந்தவர்களோ அவர்களும் செவ்வாயை வணங்க வேண்டும். செவ்வாய் ஆட்சி, உச்சம், குரு பார்வை, குருமங்கள யோகம், சசிமங்கள யோகம், பல யோகத்தோடு சேர்ந்தவர்கள் செவ்வாய்க்கு தான தர்மங்கள் அளிக்க வேண்டும். அப்புறம் அவங்களுடைய 21 தலைமுறையும் மேலும் மேலும் புகழ் பெறும். நன்றி. பண்டிட் சிவகர்.